ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துங்க வருஷம் ஃபுல்லாகவே ஏதோ ஒன்று தோட்டத்தில் வச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஏதோ ஒரு காய் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது அந்தந்த சீசனுக்கு வைக்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக ஃபெப் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் இந்த டேலியா இதெல்லாமே நம்ம வந்து பிளான் பண்ணுறதுக்கு கரெக்டான டைமு. ஏன்னா பீட்ரூட் கேரட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் மார்ச்சுக்கு மேலே நீங்கள் ஊனிங்கன்னா கூட பீட்ரூட்டு கேரட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஈல்டு வராதுங்க. ரொம்ப நாள் எடுத்துக்கும் அறுவடை பண்ணுறதுக்கே. பெருசாக வந்து ஹார்வெஸ்ட்டும் நல்லா பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏர்லி ஃபெப்பில் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ அது இல்லாமல் இந்த மாதுளம்பழம் செடி வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃப்ளீ மார்க்கெட் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அங்கே வாங்கிட்டு வந்ததுங்க. டுவெண்ட்டி டாலர்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் போமோகிரானேட்டுங்க. கோல்டு ஹார்டி தானுங்களாமா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வெதர் வந்து நல்லா தாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது கரெக்டாக ஒரு வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் ஆகுங்களாமா நல்லா காய் காய்க்கிறதுக்கு. நிறைய காய் காய்க்குங்களாமா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த கூகுளில் சர்ச் பண்ணும்போது பார்த்தேங்க. ஸோ இதை வச்சு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தா தாங்க தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய டேலியா பூ இருக்குங்க. நான் நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கலர் வந்து எனக்கு இந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பாருங்களேன், கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டைப் இருக்குது. ஸோ இது ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு காஸ்ட்கோவில் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பல்பு இருக்குது. ஃபோர்டீன் டாலர்னு போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து டேலியா போனால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது சின்ன வயசுலேருந்தே அது என்னவோ ஒரு பெரிய கிரேஸாகவே இருக்குது. ஸோ அதனால் எங்கே பார்த்தாலும் இல்லாத கலர் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவேன். டேலியா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் என்கிட்ட இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உள்ளே எட்டு கிழங்கு இருக்குங்களாமா. எந்தெந்த கிழங்கு என்னென்ன கலர்னு தெரியலைங்க, வச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சதுங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு கேரட் விதைங்க. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பி பிராண்டில் வாங்குவேன் நான், நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலையை வந்து இன்னும் ஈஸியாகிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரீ சோன் சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அவங்களே வந்து என்ன இப்போ பீட்ரூட் விதையெல்லாம் அப்புறம் வந்து கேரட் விதையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க. பீட்ரூட் விதை கூட கொஞ்சம் பரவாயில்ல, கேரட் விதையெல்லாம் பார்த்திங்கன்னா சீரகம் மாதிரி ரொம்ப துளி கொண்டு தான் இருக்கும். அதை நம்ம ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து கேப் போட்டு கேப் போட்டு ஊனவே முடியாது. எப்படி பார்த்தாலும் அதை நெருக்கமாக நெருக்கமாகவே தான் நம்ம வச்சுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க பீட்ரூட்டுமே. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கேரட்லாம் அதே மாதிரி தாங்க ஊனியிருந்தேன். அது என்னாச்சுன்னா நல்லா நெருக்கமாக வர வர பீட்ரூட்லாம் என்ன பண்ணிட்டேன்னா அப்பப்போ வந்து அந்த நெருக்கமாக இருக்கிற செடியெல்லாம் மட்டும் பிடுங்கி பிடுங்கி பொரியல் பண்ணிட்டேங்க. பட் கேரட் வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ நம்மளுக்காகவே வந்து இது தயாரித்த மாதிரி தான் இருந்தது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களே வந்துங்க ப்ரீ சோன் சீட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் வந்துங்க சீடு வந்து ஒரு சீடுக்கும் இன்னொரு சீடுக்கும் எவ்வளோ ஸ்பேசிங் விடணுமோ அந்த மாதிரி சீடை வந்து இங்கே பாருங்களேன், நான் இந்த டிஷ்யூவில் பாருங்க பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி வந்து கேப் விட்டு கேப் விட்டு ஒரு லாங்காக அங்கே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஃபீட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சீடை வந்து ஃபுல்லாக வந்து அதுலேயே வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை மட்டுங்க கரெக்டாக அதோட டெப்த்துக்கு வந்து நல்லா ஆழமாக தோண்டிட்டு இந்த டிஷ்யூ மாதிரி இருக்குது பாருங்கள், இதை அப்படியே உள்ளே வச்சுட்டுங்க மூடி வச்சுட்டா போதும். நம்ம அப்பப்போ தண்ணி விட்டாவே போதுங்க. நம்ம செடி வந்து விதை நெருக்கமாக போட்டிருக்கோமா, செடி எப்படி வருமோ என்னவோ அந்த கவலையே இல்லை. ஸோ நான் இந்த டைம் கடையில் பார்த்துருந்தப்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாம் மட்டும்தான் தப்பாக அப்படி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க போல இருக்குது. அதனால தான் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டார்கெட்டில் கிடச்சிதுங்க. சும்மா விதை எதாவது வாங்கலான்னு பார்க்கும்போது டார்கெட்டில் கிடச்சிது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே வந்து இதே மாதிரி பேட்டர்னில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு பீட்ரூட்டு தான் வாங்கியிருந்தேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில் இருந்ததுங்க. நம்ம ராசிக்கு கேரட்டே ஒழுங்காக வரதில்லை. இந்த டைம் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணியாச்சும் நம்ம நல்லா அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஸோ நம்ம எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் விதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், easy to grow pre sown சீட்ஸ்ன்ட்டு இங்கே பாருங்களேன், இந்த ஆர்கானிக் பேப்பர் டேப் இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து அந்த டேப் உள்ளே போகிற அளவுக்கு யூஸ்வலாக நம்ம விதைக்கு வந்து எவ்வளோ தோண்டுவோமோங்க அந்த அளவுக்கு நேராக தோண்டிட்டு இந்த டேப்பை அப்படியே வச்சுட்டுங்க மேலே மண்ணை மூடிட்டா போதும். ஸோ ஒரு விதைக்கு இன்னொரு விதைக்கான ஸ்பேஸ் வந்து டிஃபால்ட்டாக அதுலேயே இந்த சீடு வந்து பிளான் பண்ணியிருக்கனால அதுவே தானாக வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன யோசிச்சேன்னா, என்னோட டேப்லாம் அப்படி போட்டிருக்காங்க, இதெல்லாம் மண்ணில் மக்குமா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சேங்க. ஸோ இது எல்லாமே வந்து மக்கிற அந்த ஆர்கானிக் பேப்பர் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. வாங்க ஓப்பன் பண்ணுவோம் எப்படி இருக்குதுன்ட்டு. வாவ், இங்கே பாருங்க, சூப்பராக பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மூணு லேயராக மடித்து கொடுத்துருக்குறாங்க. இது எங்கே இருக்குது? ஸ்டார்டிங் இங்கே இருக்குதுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், சீடு வந்து பார்த்தீங்களா உள்ளுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ நான் கூட என்ன நினச்சேன்னா, இதில் வைக்கும்போது ஓப்பன் பண்ணும்போது விழுந்துருமோ அப்படின்னு யோசிச்சேங்க. ஸோ ஒரு சீடுக்கும் இன்னொரு சீடுக்கும் இவ்வளோ கேப் இருக்குதுங்க. இருங்க, எவ்வளோ இன்ச் கேப் இருக்குன்னு அளந்து பார்த்துருவோம். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பீட்ரூட் வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒன்று வந்து டெட்ராய்ட் டார்க் ரெட்டு, இன்னொன்று வந்து மீடியம் டாப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஹோல் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுங்க. மொத்தம் நூற்றி முப்பது சீடு இருக்குதுங்க இதில். இது வந்து மெஷரிங் டேப்பில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு இன்ச்சு வருதுங்க. இருங்க வரேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு விதை இருக்குது, கரெக்டாக இங்கே ஒன்று இருக்குதுங்க. அட்டகாசங்க. நம்ம கூட மெஷர் பண்ணி இவ்வளோ பர்ஃபெக்டாலாம் வந்து மண்ணில் ஊனவே முடியாது. கரெக்டாக பாருங்கள், ரெண்டு ரெண்டு இன்ச்சு. அடுத்ததுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அடுத்தது இது இங்கே ஒன்று, இங்கே ஒன்றுங்க. கரெக்டாக ரெண்டு இன்ச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக அளந்துருக்குறாங்க. இதோ இதுவுமே ரெண்டு இன்ச்சு. ஆனால் இந்த அளவுக்குலாம் பர்ஃபெக்டாக அளந்து பேக் பண்ணவே முடியாதுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஒரு விதை தாங்க இருக்குது. கரெக்டாக இவ்வளோ தூரம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம என்ன தான் வந்து இது காசு வந்து அஞ்சு டாலருங்க. நம்ம நார்மலாக வந்து விதையாக வாங்கினோம்னா மூணு டாலர் வரும். ஸோ இது வந்து ஒரு டாலர் ஜாஸ்தி. பட் இருந்தாலும் ஓகேன்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த விதையை வாங்கினாலும் நம்ம மனசு கேட்காம ஏதாவது ஒன்று ரெண்டு சேர்த்தி போட்டுருவாங்களா, அப்புறம் காய் வரல, காய் பெருசாகலன்னு உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஸோ இந்த மெத்தடு மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷமும் இதே தாங்க ஃபாலோ பண்ணும். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து கரெக்டாக ஈக்குவல் ஸ்பேசிங் விட்டுருக்காங்க. இதோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மூணு கொடுத்துருக்குறாங்க. இதோ இது இதையுமே எடுத்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி மூணு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ மண்ணை மட்டும் கொஞ்சம் லைட்டாக இதுக்கு தகுந்த மாதிரி தோண்டிட்டுங்க இதை வச்சு நம்ம அப்படியே மண்ணை மூடிடலாம். நான் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. வாங்க இதை நம்ம போய் மண்ணில் ஊனிடுவோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த புது கார்டன் பெட் இருக்கு இல்லைங்களா, ட்ரெல்லிஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதில் வந்து இந்த கார்னரில் தாங்க ஊனலான் இருக்கிறேன். மண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நல்லா இப்படி ஃப்ரீயாக இருக்கணுங்க. நல்லா வந்து உள்ளே கிழங்கு நல்லா பெருசாகிறதுக்கு, வேர் போகிறதுக்குலாம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா தான் காய் வந்து நல்லா பெருசு பெருசாக வருங்க. ஸோ மண் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க மாதிரி மண்ணாக வாங்கிக்கோங்க. நல்லா லூசனப்பாக இருக்கணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாயில் த்ரீ வெஜ் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பாட்டிங் மிக்ஸு இல்லைன்னா வந்து கார்டன் சாயில் அந்த மாதிரி கூட எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நேட்டிவ் சாயிலில் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா வரதில்லைங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் கலராக தான் இருக்குது. பட் காய் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நல்லா ஒரு ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்ன பண்ணணுன்னாங்க, கரெக்டாக இங்கே பாருங்களேன், இது வந்து பெட் இருக்குது. இவ்வளோ கேப் விட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து இந்த அளவுக்கு தோண்டினா போதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த இந்த பாதி ரெண்டு விரல் உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு மூணு விரலே கூட வச்சுக்கலாங்களே. ஸோ இந்த மூணு விரல் வந்து உள்ளே போகிற அளவுக்கு இந்த டீப் இருந்தால் போதுங்க. அதுக்கு மேலே ரொம்ப டீப்பாக வைக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன பண்ணலான்னா இதே மாதிரி ஃபுல்லாக அந்த ஒரு நேராக பண்ணி இருந்துடலாங்க. இங்கே பாருங்கள், மண் நல்லா ஃப்ரீயாக போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக விரலில் வந்து இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஈவனாக இருக்குங்க. இந்த நம்ம வாய்க்கால்லாம் இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி. இதோ இங்கே பாருங்கள், கரெக்டாக ஈவனாக இதே மாதிரி கொண்டு வந்துக்கலாம். எண்டு வரைக்கும் கொண்டு போய்க்கலாங்க.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப் பாருங்களேன், கரெக்டாக இந்த லென்த்துக்கு வருங்க. ஸோ என்ன பண்ணலான்னா அப்படியே நேராக உள்ளே வச்சிடலாங்க. இது வந்து எது ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த மாதிரிலாம் போடலைங்க, எப்படி வேணால் வைக்கலாம். ஸோ எப்படி வச்சாலும் கரெக்டாக தான் வரும். கரெக்டாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. வாவ், கரெக்டாக ஒரு கார்டன் பெட் சைஸ் வந்துருச்சுங்க, கரெக்டாக இருக்குது. ஸோ இதை அப்படியே உள்ளே நல்லா தள்ளிட்டு, இதை தள்ளிட்டுங்க அப்படியே லைட்டாக மண்ணை மூடிட்டே வந்துடலாம். சும்மா லைட்டாக மேலாப்பில் மூடினா போதும். இன்னொரு டைம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேங்க. மண் வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆழம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணு விரல் உள்ளே போகுங்க, அந்த அளவுக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஸோ டேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இதில் வந்து இது அப்சைட் டவுன் எப்படி வேணால் வச்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து ஃப்ரண்ட் பேக் எதுவுமே போடலை. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு மண்ணை வந்து இப்படி லைட்டாக க்ளோஸ் பண்ணிகிட்டே வந்துடுங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேக் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி இது பண்ணிக்கலாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ரோ வந்து வச்சுட்டேங்க. என்ன பண்ணுறேன்னா இங்கேருந்து ஒரு நாலு இன்ச்சு கேப் விட்டுங்க. கரெக்டாக அடுத்து இந்த இடத்துல வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு இதுக்கும் நல்லாவே ஸ்பேஸிங் இருக்குது. ஸோ இன்னொன்று வந்து இதே லேயரில் வச்சிடலான்ட்டுங்க. லாஸ்ட் இயர் வந்து இதே மாதிரி தான் வந்து இந்த சைட் பீட்ரூட்டு அந்த சைட் கேரட் வச்சுருந்தேன். ஸோ அதே பேட்டர்ன் தாங்க இந்த டைமும்.
கையோட லைட்டாக தண்ணியுமே விட்டுக்கலாங்க. ஏன்னா இப்போ குளிர்னால தேவையில்லை. பட் நம்ம எப்பயுமே எந்த விதை ஊன்னாலும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குங்க. இது காலையில் அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தது, சரி அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணோன்ட்டு இதில் ஊற்றி வச்சுருந்தேன். பரவாயில்ல, இப்போ நல்லா யூஸ் ஆகுது. கேரட் விதை எப்படி பேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கெலடியோஸ்கோப் லண்டன் போட்டிருந்தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட twenty two point five feet இருக்குதுங்க. இரநூத்தி எண்பது சீடு இருக்குங்களாமா. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்கானிக் பேப்பர் டேப்புன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இது மண்ணிலேயே மக்கிடும் போல் இருக்குங்க. ஸோ இவ்வளோ கலர்ஸ் வருமானு எனக்கு தெரியல, இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ஸோ பார்ப்போங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மண் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அந்த விதை ஊன்ற அளவுக்கு நல்லா ஒரு ரோ நல்லா நீளமாக தோண்டிட்டுங்க. இந்த டேப்பை அப்படியே வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா போதும். ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசிங் விட்டு விட்டு தான் விதை வந்து போட்டிருக்காங்க இல்லைங்களா. ஸோ கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதையுமே ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க எப்படி இருக்குதுன்ட்டு. வாவ், இங்கே பாருங்க. அட்லீஸ்ட் பீட்ரூட் விதையாச்சும் கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும். இது பாருங்க, இந்த சியா சீடு மாதிரி இருக்குதுங்க, ரொம்ப குட்டி குட்டியாக. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த மாதிரி மூணு பேக்காக மடித்து கொடுத்துருக்குறாங்க. குட்டி பேண்டைட் மாதிரி இருக்குதுங்க. ஸோ இது வந்து எவ்வளோ ஸ்பேசிங் விட்டுருக்காங்கன்னு செக் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்து கேப் இருந்ததுங்க. பட் கேரட்டுக்கு பார்த்திங்கன்னா ஈவனாக அந்த மாதிரி கேப் விடவே இல்லை. ஏன்னா இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்து ஒரு விதை இங்கே இருக்குதுங்க. அடுத்த விதை பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப கேப்பாக இருக்குதுங்க. பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்டரில் ரெண்டு ரெண்டு இன்ச்சு விட்டு ஈவனாக போட்டிருந்தாங்க. மேபி இந்த விதையே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கனால அவங்களுக்கே பிளான் பண்ண கஷ்டமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இதை பார்த்தா மெஷின் பேக்கிங் மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு விதையும் பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ அடுத்த விதை பார்த்திங்கன்னா இங்கே இவ்வளோ ஸ்பேஸ் விட்டு இங்கே இருக்குது. ஸோ அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா அடுத்து இங்கே இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதை போட்டிருக்கிறாங்க. இங்கே ரெண்டு. இந்த இது இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குதுங்க. இதோ ஸோ ட்ரை பண்ணி பார்த்துருவோங்க. இந்த டைம் வந்து கேரட் நல்லா வருதா பீட்ரூட் நல்லா வருதான்னு பார்த்துருவோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு பேக் இருக்குது. ஸோ நம்ம மண் மட்டுங்க நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி தோண்டிட்டு இதை வச்சுட்டு மூடிடலாங்க. ஸோ நான் அப்கமிங் வீடியோஸில் இது எப்படி வருதுன்ட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. வாங்க பார்ப்போங்க எப்படி வந்து பிளான் பண்ணலான்ட்டு. கேரட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த ரோலை வந்து ஊனிக்கலாங்க. லாஸ்ட் இயருமே இதே இடத்துல தான் வந்து கேரட் போட்டிருந்தேன். ஸோ இதில் என்னென்னா நம்ம ரெண்டு ரோ எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கார்னராக ஒன்று, கொஞ்சம் வந்து ஒரு ஃபோர் இன்ச் கேப் விட்டு அடுத்தது வந்து இன்னொரு ரோ வந்து கேரட்டே நம்ம அந்த இது விதை போட்டுக்கலாங்க. ஸோ கேரட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே வந்து மண் வந்து ரொம்ப டீப்பாக தோண்ட தேவையில்லைங்க. ஸோ எப்படி இருக்கணும்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த அளவுக்குள்ளே போனால் போதுங்க. கரெக்டாக ஒரு மூணு விரல் வந்து இந்த மண்ணுக்குள்ளே நுழையிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப ஆழமாகவும் தோண்டி வைக்க தேவையில்லைங்க. ஏன்னா அப்புறம் வந்துட்டு செடி நல்லா மேலே ஏறி வராது. ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. அதே மாதிரி கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஃபோர் இன்ச் கேப் விட்டு அடுத்து இங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா டாப் பாட்டம் எதுவுமே இல்லைங்க. ஸோ வந்து நம்ம எந்த சைடு வேணால் திருப்பி வச்சுக்கலாம். பட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படி நேராகவே வைங்க. ரொம்ப சுருட்டி சுருட்டி வைக்காமல் கரெக்டாக நேராகவே வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு டேப்பும் அதே மாதிரி வச்சுக்கலாங்க. சைடில் வந்து ஒரு நாலு இன்ச்சு கேப் போட்டிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதையுமே அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணாமல் அப்படி வச்சுக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படி லைட்டாக மண்ணை வந்து மூடிக்கலாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது. ஸோ வந்து நல்லா மண்ணை மட்டும் மூடிக்கலாங்க, அவ்வளோதான். ஸோ இது ஈஸியான வேலையாக இருக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு விதையை எடுத்து ஊன்றது எவ்வளோ கஷ்டங்க. அது பாதி கீழே விழுந்து பாதி மேலே விழுந்து இது வந்து நல்ல ஒரு ஈஸியான வேலையாகவே போயிடுச்சு. இங்க பாருங்க, சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் வந்து விதை மண்ணிலே விழுந்துருச்சு. இப்போ பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்நேரமும் ஏகப்பட்ட வெரைட்டி பேர்ட்ஸ் வந்து இங்கே வந்து ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே தான் இருக்குது. அதுவும் பார்க்குறப்ப பரவாயில்ல, அதுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஃபுட்டு கொடுக்கணும்னு ஒரு சின்ன சந்தோஷங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரெண்டு ரூமுமே கரெக்டாக நேராக வச்சாச்சு. இப்போ வந்து கரெக்டாக இருக்குங்க. இது ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே மண்ணை வந்து லைட்டாக மூடிட்டே வந்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுறலாம். அப்படியே லைட்டாக விட்டால் போதும், குளிராக தான் இருக்குது.